திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சித்திரை மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு என்ன கிரகநிலை இருக்குது அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இணைவு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன். இங்கே சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறாரு, புதன் நீச்சமாக இருக்குது. ஆனால் புதன் வக்ரம் ஆகிறதுனால இந்த மாத துவக்கத்திலே வக்ரமாக தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது நீச்ச வக்ரம் உச்ச பலன், கூடவே உச்ச கிரகம் கூட இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் புதன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அந்த புதன் சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் பலம் இழக்கிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். அது என்னங்கிறத பார்ப்போம். அடுத்ததான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியனும் குரு பகவானும் இணையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். அதாவது சூரியன் உச்சம் பெற்று குருவோடு இணைவது அப்படிங்கிறது வந்து வருடத்திற்கு ஒரு பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் மேச ராசியில். அது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமா வரும். அப்படி சூரியன் உச்சம் பெற்று குருவோடு இணையிறது அப்படிங்கிறது சிவராஜயோகத்தில் வந்துடும். சூரியன் குரு இணைவாவே இருந்தாலே, பார்வை சேர்க்கை இருந்தாலே சிவராஜயோகம். அதுவும் சூரியன் உச்சமாகுது அப்படிங்கும்போது அது இன்னும் கூடுதல் பலம். இது உங்கள் ராசிக்கு நான்காம் பாவத்தில் அந்த கிரக நிலை வர்றது அப்படிங்கிறதுனால இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்னென்ன நன்மைகள் அதில் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி சுக்கிரன், இதுவரைக்கும் உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சித்திரை பதினொன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மேச ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதே போல சித்திரை பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைந்த கையோட சுக்கு சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசி மூன்று நாட்களில் மூன்று நாட்கள் இருக்கும்போது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கும் பயிற்சி ஆயிடுறார். இப்போ புதனுடைய பயிற்சி இருக்குது. புதன் வக்ரம் நிவர்த்தி ஆனதிலிருந்து புதன் பயிற்சி வரைக்கும் அந்த பதினைந்து நாட்கள் புதன் நீச்ச பலனோடு தான் இருக்க போகிறார். இப்போ புதன் நீச்சமாகிறதுனால சில விஷயங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது என்னங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அடுத்ததாக நம்ம எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் குரு பெயர்ச்சி. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ மகர ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக மகரத்திற்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால ராசியை பார்ப்பார். ஒன்பதாம் இடத்தை பதினோராம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒன்பது பதினொன்று ராசி, இது மூணுமே சுப பாவங்கள். இப்போ அந்த பாவங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது நன்மை அப்படிங்கிறது தான் சொல்லணும்.
இந்த குருபலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வரக்கூடிய மே மாதத்திலிருந்து மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு குருபலம் வந்தாச்சு, வியாழ நோக்கம் வந்தாச்சு, சுபகாரியங்களுக்கு இனி தடை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சுய ஜாதகப்படி அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் குருபலம் அப்படிங்கிறது மகரத்துக்கு வந்தாச்சு அப்படிங்கிறத பூரணமாக சொல்லுது இந்த மாதம். இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. இது யாருமே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். என்னென்னா, சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் தனுர் ராசிக்கு சாரி மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆயிடுவார். அதே காலகட்டத்தில் சித்திரை பதினெட்டு வரைக்கும் குரு பகவான் மேச ராசிக்குள்ளே தான் இருப்பார். அப்போது மேஷத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், செவ்வாயும் குருவும் தன்னுடைய வீடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அப்போது சித்திரை பத்துல இருந்தே செவ்வாயும் பலமாகிறாரு, குருவும் பலமாகிறார். முதல் பதினே சித்திரை பத்து டு சித்திரை பதினெட்டு பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு கிரகம் பலமாகுது. அதுக்கப்புறம் குரு பயிற்சி ஆகிறதுனால அந்த பரிவர்த்தனை யோகம் அதோட முடியுது. எட்டு நாட்களுக்கு பரிவர்த்தனை யோகம் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வர்றோம். ஸோ இந்த நிகழ்வுகள்லாம் வச்சுட்டு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார் இது கோச்சார பலன் தானே அப்படின்னா கண்டிப்பாக கோச்சார பலன் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு தசாபுத்திகளாக அது வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேலை செய்யும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும், இதில் மாற்றமே இல்லை. ரைட்டு. இப்போ வந்து ஒவ்வொரு கிரகமாக என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மகர ராசிக்கு சூரிய பகவான் பாருங்க. மகரத்திற்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எல்லா விதத்திலையும் தீமையை செல்ல செய்யக்கூடிய கிரகம். அஷ்டமாதிபதி அவர் போய் நாலாம் பாவத்தில் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல். இந்த சிவராஜ யோகம் நான்காம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நன்மையா சார் அப்படின்னா, தாய் வழி பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அது ஒரு நல்ல விஷயம். எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல விஷயம். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது. அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது அலைச்சலும் தொந்தரவுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பூர்வீக சொத்து சம்மந்தமாக எந்த விதமான முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் புதுசாக எந்த முடிவு முடிவுகளும் எடுக்க வேண்டாம். ஆனால் பில்டிங் கட்டிகிட்டு இருக்கீங்க, பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வந்துடும். அது ரொம்ப நல்லா வந்துடும். அதுக்கு உண்டான அற்புதமான சூழ்நிலை வந்தாச்சு, அற்புதமான சூழ்நிலை வந்தாச்சு. உடல் ஆரோக்கியம் சற்று கெட்டு போகிற மாதிரி இருந்தாலும் அது மறுபடியும் ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான வழியும் கிடைச்சிருங்க. அது தான் இங்கே சூரியன் வந்து குருவோட இணைவு பெற்று சிவராஜயோகமாக மாறுறது. இது என்ன பண்ணுதுன்னா, முன் ஜென்மத்தில் உங்களுடைய தாய் வழி உறவுகள், தாய் வழி முன்னோர்கள் செய்த நல்ல கர்மாக்களின் விளைவாக இந்த ஜென்மத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒருக்கா இந்த சிவராஜயோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அவர்கள் செய்த தெய்வ வழிபாடு, அந்த வழிபாட்டினுடைய பயனை இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்க உள்ளீர்கள். அதற்குண்டான ஒரு எடுத்துக்காட்டான விஷயம்தான் இந்த சிவராஜ யோகம். உங்களுடைய சுய ஜாதகப்படி சூரியனுடைய தசாபுத்தியோ அல்லது குருவினுடைய தசாபுத்தியோ இந்த காலகட்டம் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்ததுன்னா அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். எங்கே இங்கே என்னன்னா சூரியன் கிட்ட பிரச்சனை, சூரியன் வந்து உங்களுக்கு பலனாக செஞ்சிட மாட்டார். இங்கே இருக்கு, இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிதடம் தான் கிடைக்கும். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளாக தான் அதை செய்துக்கிடணும். பழத்தை உரிச்செல்லாம் தரமாட்டார், இதுதான் பழம்னு சொல்லுவார், நம்ம தான் பறித்து சாப்பிட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி சூரியன் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுவார். அதே போல் உங்களுடைய திறமை நீங்கள் எவ்வளவு மூடி மறைச்சாலும் வெளியே வந்துடும். உங்களுடைய சுயதிறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறத சொல்லுது. இது ஒரு நல்ல விஷயம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற உடல் உஷ்ணம் சற்று அதிக அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதாக கேஸ்ட்ரிக் ட்ரபிள் தான் வரும். அதனால் நெஞ்சு வலின்னெல்லாம் போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்க வேண்டாம். சும்மா கேஸ்ட்ரிக் நிற்கும். இந்த இந்த மாதம் அப்படி தான் ரெண்டு தடவை மூணு தடவை அந்த மாதிரி எங்கேயாவது வாயு பிடிச்சிக்கும், ஏதோ பெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு போயிட்டு இசிஜி ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டாம். அந்த அளவுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத சொல்லுது. நிலம், வீடு, வண்டி, வாகன சம்மந்தமான விஷயங்கள்ல ஆல்ரெடி ஏதாவது ப்ராசஸ் போயிட்டு இருந்ததுன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அது சக்ஸஸாக மாறும், உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். இப்போ புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறேன்னு இந்த மாதம் வேணாம். பொதுவாக சித்திரையில் யாரும் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், புதுசாக ஏதாவது செய்கிறதுனா இந்த மாதம் வேண்டாம், அது செய்யாமல் இருப்பதே நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். தாய்வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஸோ அதையும் சமாளித்து தான் வரணும். ஓகே, நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வீட்டில் தாயாரனுடைய ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ அவங்களுடைய சொல்லு, அவங்களுடைய திட்டம், அவங்களுடைய சிந்தனை தான் வீட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நன்மை தீமை அப்படிங்கிறது ரெண்டாவது. அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு, கட்டாயம் உண்டு அப்படிங்கிற அமைப்புகளை தான் இருக்குது. குழந்தைகள் நல்லபடியாக படிப்பாங்க. உடல் ஆரோக்கியம் கெட்டு போனாலும் மறுபடியும் தீண்டி மீண்டும் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். நல்லா படிப்பு இருக்கும். அதே போல் வந்து பெண்கள் மூலமாக ஒரு ஆதரவு, ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஏதோ ஒரு சூழலில் வராத பணம் இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியின் காரணமாக, உங்களுடைய செயல்பாட்டின் காரணமாக வராத பணம் உங்களுக்கு வந்து சேர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. அதுக்கான முயற்சிகளை எடுத்தால் மட்டும் போதுமானது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது சூரிய பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறன்னா இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால நாலாம் இடம் அப்படிங்கிறது மனசு, அஞ்சு ஆள் மனசு, நாலாம் இடம் வெளி மனசு. அப்போது அங்கே சூரியன் வந்து உட்கார்ந்ததுனால ஆள் உள் மனசுக்குள்ளே தெரியும், ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. ஆனால் வெளியில் அதை நல்லபடியாக காட்டிக்கிட மாட்டீங்க. அதில் ஏதோ ஒரு பதட்டம், பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயத்தை மட்டும் ஒதுக்கி வைங்க. இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக மாறிடும். சிவராஜ யோகம் நான்காம் பாவத்தில் ஏற்படுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாரும் பார்த்து மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த பதட்டம் பயத்தை மட்டும் போட்டிருக்கிற சட்டை மாதிரி கழட்டி வச்சுட்டா போதுமானது. இன்ற இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்ததா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்றுக்கு அதிபதி மூன்றாம் பாவத்திலேருந்து நான்காம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சாரி, மூன்றாம் இரண்டாம் பாவத்திலேருந்து மூன்றாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு பத்திரப்பதிவு பண்ணணும், இல்லை நிலம் தகராறு இருக்குது, ஒரு நடைபாதை பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்கு உண்டான பஞ்சாயத்து பண்ணுறது, பெரிய மனுஷங்களை வச்சு பேசுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ளும்போது அது உங்களுக்கு சாதகமாக, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சாதகமாக கிடைக்கும். ஏன்னா பதினோராம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். புதுசாக மொபைல் வாங்குவீங்க, லேப்டாப் வாங்குவீங்க, பேங்க்கில் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, இல்லை ஆதார் கார்டா பேன் கார்டா திருத்தி வரும், இல்லை டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு அந்த மாதிரி எக்ஸ்பீரி ஆனது புதுசாக நம்மளுக்கு வர்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கார்டு ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, அது சம்மந்தமான விஷயங்களை முயற்சி எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக அமையும். பேங்க்கு சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நீங்கள் போகிற நேரத்துக்கு உங்களுடைய காரியங்கள் கடகடன்னு முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இளைய சகோதரத்தின் மூலமாக தேவையான உதவிகளும் ஆதரவும் கிடைக்கும். அதே போல் மாமனார் இந்த காலகட்டம் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆல்ரெடி மூணில் ராகு இருந்துட்டு மாமனார் நல்லா சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றி வைக்கிறது மாதிரி செவ்வாய் பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் பாவத்துக்கு போகிறதுனால அந்த தொந்தரவுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஆதரவு அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். அந்த ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டம் செவ்வாய் மூன்றாம் இடத்துல கூடவே ராகுவும் இருக்குதுங்க. செவ்வாயும் ராகுவும் இணையிறது அப்படிங்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாதுங்க. நான்காம் அதிபதி மூணில் ராகு கூட இணையிறது அப்படிங்கிறது உறவுகளுக்கு கொஞ்சம் உறவுகளால் மனக்கசப்பு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதை ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. சகோதர வழி வாகனத்தில் வேகம் வேணாம், அதனால் வாகன விபத்துகள் சின்னதாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாகனத்தில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக பார்த்துக்கோங்க. இன்சூரன்ஸ் சரியாக இருக்குதா, இல்லை கரெக்டாக அந்த சர்வீஸ் பண்ணிட்டு வச்சுருக்கிறோமா பிடிச்சிருக்கிறோமா அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் பார்த்துக்கோங்க. அதனால் சின்ன பாதிப்புகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. ஆனால் அந்த ராகுவை நோக்கி செவ்வாய் போகிறார். அவர் நான்காம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் அந்த கிரக இணைவு வர்றது அப்படிங்கிறது வந்து அசாத்தியமான தைரியம். யார் என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு வருதோ அதை பர்ஃபெக்டாக பக்காவாக செய்யக்கூடிய ஒரு சூழல்.
இந்த இந்த டைமில் ஒரு சின்ன அட்வைஸ் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு எது சரின்னு படுதோ அது தவறாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மற்றவர்களுக்கு அது மற்றவர்களுடைய பார்வைக்கு அது தவறாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசர போக்கு இல்லாமல் நல்ல மனம் படைத்த உங்களுக்கு உதவி செய்யணும்னு விருப்பமுடைய நபர்கள், இல்லை நல்ல பழுத்த அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய கைடன்ஸை கேட்டுட்டு சில முடிவுகளை எடுங்க. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் பின்னாட்களில் நம்மளுக்கு சின்ன பாதிப்புகளை கொடுத்துடலாம். கவனமாக இருங்க. அவசரம் காட்டவே கூடாது. சித்திரை பத்தாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தேவையில்லாத விஷயங்கள் அவசரம் காட்டக்கூடாது. புதிய முடிவுகள் யாருக்கூடையும் கலந்து ஆலோசிக்காமல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. ஏன்னா அவ்வளவு தைரியம் இருக்கும், பாத்திரலாம் பண்ணிடலாம், என்ன ஆயிரப்போகுது, யார் நம்மளை கேட்குறது அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சா போச்சாங்கிற தைரியம் இருக்கும். அதை பின்னாடி கவுத்தி விட்டுரும், கவனம். அடுத்ததாக சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி இந்த சுக்கிர பகவான் நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணுல இருந்து ஐந்தாம் அதிபதி நாலுல, பத்தாம் அதிபதி நாலுல. அற்புதமான பிளானட்ரி பொசிஷனுங்க இது. ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது, ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருக்கிறது நல்லது, ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. இது மூணுமே நடக்குதுங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு போறார், அங்கே சூரியன் கூடவே. சூரியனை விட்டுங்க, சூரியன் தாண்டி வந்துடுவார். சுக்கிரன் பகுதியில் தான் போறார் உள்ள. சூரியன் முன்னாடி என்ன சுக்கிரன். அப்போ சூரியன் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று தரக்கூடிய நெகட்டிவான பலன்களை சுக்கிரன் தடுத்துக்கிட்டே இருப்பார். படிப்பு விருத்தியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதான் உடல் ஆரோக்கியம் கெட்டு மறுபடியும் மேம்படும்னு சொன்ன முன்னாடியே உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களை யாரெல்லாம் தப்புன்னு சொன்னாங்களோ அவங்களாம் உங்களை சரின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய செயலில் இருக்கக்கூடிய நேர்மை அது வெளிப்படும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். தாய் வழி உறவுகளில் சங்கடங்கள் வந்து பின்னாடி அவங்க சாதகமாக மாறுவாங்க, நம்ம சாதகமாக பேசுவாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த அத்தனை விதமான தொந்தரவுகளும் தீரும். தொழிலில் உங்களுக்கு தனி பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அப்படியே தனிச்சு தெரிவிங்க இந்த காலகட்டம். புதுசாக தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். எப்போ? சித்திரை பதினொன்றுக்கு மேலே. கொஞ்சம் பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். பெரிய தொகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் அதுக்குண்டான முடிவுகள் எடுக்கலாம். அது கோச்சார பலன் மட்டும்தான். ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும். தாய்வழி உறவுகளை சங்கடங்களாக வந்ததுக்கப்புறம் பின்னாடி சேர்ந்துக்கிடுவாங்க. அதுவும் தாய்வழி உறவுகள் இருக்கக்கூடிய ஒரு பெண் மூலமாக தான் அந்த சுமூகமான ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாக போகுது அப்படிங்கிறது சொல்லுது. சொல்லாமே பெட்டர். நான்காம் பாவத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது நல்லது. குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைகளுக்கு அப்பப்போ மருத்துவ செலவுகளும் சின்ன சின்ன அலைச்சலும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமா கவனமாக பார்த்துக்கோங்க.
சின்ன மருத்துவ செலவுகள் வரும் கண்டிப்பாக. இந்த காலம் மட்டும் அந்த மாதிரியான சூழ்நிலை சொல்லுது. அதே போல் கொஞ்சம் வயது இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் விளையாட்டில் அதிகம் ஆர்வம் காட்டுவாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா விளையாடுவாங்க. படிப்பில் ஆர்வம் சுத்தமாக குறைஞ்சு போயிடும் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு அதே போல் உங்களுடைய பையன் இருக்கா அப்படி, அவர் வந்து வெளியூர் வெளி மாநிலத்துக்காக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து அந்த வயதுடைய நபர்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துரும். வெளியூர் வெளி மாநிலத்தில் உங்களுடைய வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். சப்போஸ் உங்களுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தால் அது கண்டிப்பாக நடந்து ஏறிடுங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும் நம்மளுக்கு. இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் பாவத்தில் இருக்கிறது எல்லா விதத்துலேயும் நன்மை தான். அடுத்ததாக புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. எப்போ? சித்திரை பன்னெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அப்போது ஆறாம் அதிபதி மூணில் வக்ர நிவர்த்தி, ஒன்பதாம் அதிபதி மூணில் வக்ர நிவர்த்தி. ஒன்பதாம் அதிபதி மூணில் வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்கிற அப்படின்னு சொல்லி போட்டு பிரயோஜனம் இல்லாத சில விஷயங்களை செய்திருவீங்க. ஏன்னா ராகு அப்படிங்கிறது இதை செஞ்சால் நல்லாயிடும், அதை செஞ்சால் நல்லாயிடும்னு ஒரு மாய பின்பத்தை உருவாக்கி செய்ய வச்சு அதன் மூலமாக பத்து பைசா பிரயோஜனம் இல்லாமல் பண்ண வைக்கிறது ராகு. கூடவே ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சிக்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி போட்டு கண்மூடித்தனமாக அவசரப்பட்டு ஒவ்வொருத்தருடைய கைடன்ஸ் இல்லாமல் நீங்களாகவே முடிவு பண்ணிட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இது பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளாகவே முடிவு பண்ணிவிட்டு சில வேலைகளை செய்வோம். அதனால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஆல்ரெடி செவ்வாயும் அங்கே ராகு கூட இருக்குது. இந்த புதன் வக்ர நிவர்த்தி ஆகிற அமைப்பு அப்படிங்கும்போது பிரயோஜனம் இல்லாத சில முடிவுகளை சில முயற்சிகளை எடுத்துருவோம். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. புதன் ஆறு கூடிய மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே சகோதர வழியும் மாமனார் வழியும் சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக குரு பயிற்சி. குரு வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தில் இருக்கும்போது ஒன்பது பதினொன்று ராசியை பார்ப்பார். குரு பயிற்சி அருமையான பலன்களை தரப்போகுது. அருமையான பலன்களை தரப்போகுது. உங்களுடைய திட்டத்துக்கு உண்டான அங்கீகாரம் வெற்றி கிடைக்க போகுது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் நல்லபடியாக நடக்க போகுது. வெளியூர் வெளிமாநில பயணங்களாகட்டும் அது நல்ல சுமூகமான சூழலில் கிடைக்க போகுது. அதே போல் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. குடும்பத்துக்குள்ள ஒரு சுபகாரியம் கட்டாயம் நடப்பதற்குள்ள வாய்ப்புகளையும் சொல்லுது. இப்போ குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை வேணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. ரைட். இப்போ நிறையா பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குதுங்க. அந்த நெ அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போகணும். ஒரு கோயில் இல்லை ரெண்டு கோயில் போகணும். ரெண்டு தடவை ரெண்டு பெருமாளை வழிபாடு பண்ணணும். இல்லை ஒரே கோயிலில் ரெண்டு பெருமாள் இருந்தாங்கன்னா அதுவும் உத்தமந்தான். இப்போது பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு வருவது உத்தமம். வழிபாடு செய்யும்போது ரெண்டு நெய் தீபம், ஒரு பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், துளசி வாங்கிட்டு போகலாம், வஸ்திரம் வாங்கிட்டு போகலாம், தாமரைப்பூ வாங்கிட்டு போகலாம், மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகலாம், பாயாசம் கொடுக்கலாம், இந்த மாதிரி என்ன வேணாலும்.